ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் வெளியே போயிட்டு வரும்போது அந்த நர்சரி வழியாக வந்தேன். அந்த பார்த்தா நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இந்த கோடை காலத்தில் நான் போகும்போதெல்லாம் ரெண்டு மூணு தடவையாக நல்லாவே இல்லை. நேற்றுக்கு பார்த்தா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது செடி. என்ன தான் செடி வச்சுருக்காருன்னு போனால் வித்தியாசமான செடிங்க. இந்த மறிக்கொழுந்து நல்ல வாசனைங்க. நான் ஏற்கனவே மறிக்கொழுந்து வச்சுருந்தேன், ஆனால் அந்த வாசனை அதில் வரலங்க. இதில் நல்ல வாசனை, பூவும் மஞ்சள் கலரில் பூத்துருக்குதுங்க. சரியான வாசனை அடிக்குது. எனக்கு இதை பார்த்த உடனே நான் டக்குன்னு எடுத்துட்டேங்க. இப்போ தான் ஒன்று வாங்கினேன், அதில் வாசனை கிடையாது, ஒரே இலை மட்டும் தான் வருது. இது பூவோடு வருது பாருங்கள். அதுக்கப்புறம் இது பன்னீர் இலைங்க. பன்னீர் இலை வந்து இந்த இலைகள் அவ்வளோ வாசனைங்க. இதை ரொம்ப நாளாக தேடிட்டுருக்கேன். அந்த இலையே அவ்வளோ வாசனை அடிக்குதுங்களா. இதெல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு வருதான்னு செக் பண்ணணும். ஏன்னா இது தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன் பன்னீர் இலை. அப்புறம் ஒரு ஒத்த மல்லி வாங்கினேங்க. மல்லிலேயே ஒத்த மல்லி சூப்பராக பூக்குதுங்க. எனக்கு இந்த ரெண்டு செடியில் தான் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க. ஏன்னா வாசனை செடிகள் நம்ம கதம்பம் கட்டும் போது இந்த மறிக்கொழுந்து இந்த மாதிரி இலைகளில் வச்சு கட்டும் போது வாசனையாக இருக்கும். ஏன்னா கனகாம்பரம், மல்லி இந்த மாதிரி இலைகள் வச்சு கட்டும் போது வாசனையாக இருக்கும். நம்ம ஏன்னா நம்ம கரெக்டாக கதிர் பச்சைலாம் இருக்குது. அது அந்த மாதிரி இந்த மாதிரி வித்தியாசமான வாசனை உள்ள செடிகள் வரும்போது நம்ம தோட்டத்துக்கு பூச்சிகள் கூட அவ்வளோ வராதுங்க, ஓடி போயிடும். நல்ல வாசனை. இது இந்த மறிக்கொழுந்து இது வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா அந்த பூவோடு சேர்த்து வைக்கும்போது நல்ல வாசனை அடிக்கும். அது இது அந்த மாதிரி இந்த ரெண்டு செடியும் எனக்கு வந்து வித்தியாசம். வந்து பன்னீர் பன்னீர் இலையும் ரொம்ப நாளாக தேடிட்டுருக்குங்க, அது கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி போனோடனே ரெண்டு செடி பயங்கர ஹாப்பி. இந்த ஒத்த மல்லி வந்து நம்மக்கிட்ட ஒரு செடி தாங்க இருக்குது. அதில் நிறைய பூக்குதுங்க. ஒத்த மல்லி வந்து கண்டினியூஸாக மற்ற மல்லியை விட கண்டினியூஸாக பூத்துட்டே இருக்குது. அதனால் மல்லி செடி வைக்கிறவங்க ஒத்த மல்லி வாங்கி வைங்க, நிறைய பூக்குது. மல்லிகைப்பூ அடிக்கடி பூ இருக்குன்னா ஒத்த மல்லி நம்ம மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதனால் கட் பண்ணி வச்சா அடுத்த சீசனுக்கு வரும். அதுக்குள்ளே செடி வித்தியாசமாக எதனா வாங்குவோமேன்னு சொல்லிவிட்டு அந்த மல்லி வாங்கினேன். இந்த மாதிரி வித்தியாசமான செடிகள்லாம் வாங்கும்போது, அதுவும் நம்ம ரொம்ப நாள் தேடிட்டுருக்க செடி வாங்கும்போது அதில் சந்தோஷம் பயங்கரமாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கெல்லாம் இரு அந்த மாதிரி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்களான்றதை சொல்லுங்கள். இந்த மே மாதம் வாங்கியிருக்கோம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஷேட் நெட்டில் வச்சு கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் கழித்து ஜூன் ஜூலை ஆனோடனே நம்ம வெளியே கொண்டு வந்து அதுக்கப்புறம் நார்மல் இதில் வைக்கணும். இல்லைன்னா வெயிலுக்கு தாங்காதுங்க. மல்லி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லோரும் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.